சிரியாவை கட்டுக்குள்ள கொண்டு வந்த கிளர்ச்சியாளர்களை பற்றி முதல் முறையா அறிக்கை வெளியிட்டிருக்கு அமெரிக்கா. அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சிரியாவுல உள்நாட்டு போர் கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு மேலா நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதாவது சிரியாவுடைய அதிபரான பஷர் அல் ஆஷத்துக்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. சமீபத்துல இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமடைஞ்சு கிளர்ச்சியாளர்கள் சிரியாவை நிறைய இடங்களை கைப்பற்றிட்டும் வந்துட்டு இருக்காங்க. கிளர்ச்சியாளர்கள் குழுவான ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் நாட்டின் முக்கிய நகரங்களை கைப்பற்றதோட மட்டுமில்லாம கடந்த வாரம் சிரியாவுடைய தலைநகரான டமாஸ்கஸையுமே வந்துட்டு கைப்பற்றியிருக்காங்க. இது எல்லார் மத்தியிலையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த சிறைகள் அடைக்கப்பட்ட கைதிகளையுமே விடுவிச்சிருக்காங்க. சிரியாவோட தலைநகரை கைப்பற்றதை தொடர்ந்து சிரியாவுடைய அதிபரான பஷர் அல் ஆசத்தையுமே தனி விமானம் மூலமா நாட்டை விட்டு வெளியேற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து அவரு ரஷ்யாவுல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறதா தகவலும் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தான் கிளர்ச்சியாளர்கள் குழுவான ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் இப்போ சிரியாவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா சிரியாவுல கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலா நடந்துட்டு இருந்த ஆட்சியை முடித்து வச்சு கிளர்ச்சியாளர்கள் இந்த சிரியாவை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. மேலும் சிரியாவில இருந்து ரஷ்ய படைகள் எல்லாமே வெளியேற்றி இருக்கிறதா தகவலும் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தான் அமெரிக்கா சிரியாவையும் கிளர்ச்சியாளர்கள் பத்தியும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் கிளர்ச்சியாளர்களை பத்தி அமெரிக்கா இந்த மாதிரி முதல் முறையா அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னும் எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிரியாவோட கிளர்ச்சியாளர்கள் குழுவோட நேரடி தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறதா அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இது தொடர்பா அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இதை வந்து பேசி உறுதியும் படுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது சிரியாவுடைய எதிர்காலம் குறித்து பல்வேறு அரபு நாடுகள், துருக்கி மற்றும் ஐரோப்பியாவின் பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறமா ஜோர்டானில் ஆண்டனி பிளிங்கன் இதை இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. பிராந்திய சக்திகள் குழப்பத்துல இறங்குறத பார்க்க விரும்பவில்லை அப்படின்னும் ஒரு நாட்டோட அமைதியான மாற்றத்திற்கு ஆதரவளிக்க அதிகாரிகள் ஒப்புக்கொண்டதாகவுமே இந்த ஆண்டனி பிளிங்கன் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இப்போ சிரியாவில் நடக்கக்கூடிய மாற்றத்தை வந்து ஆதரிக்கிறதாவும் அவர் வந்து இந்த அறிக்கை மூலமா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிரியாவின் புதிய தலைமை உலக வல்லரசுகளால் உள்ளடக்கப்பட்டு சீக்கிரமாவே அங்கீகரிக்கப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுறதாவும் இந்த ஒரு அறிக்கைக்கு அப்புறமா தெரிய வருது. ஏன்னா சிரியாவில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் கிளர்ச்சியாளர்கள் அவங்க வந்து சிரியாவை கைப்பற்றுறதுக்கு அப்புறமா இது வந்து எல்லா அதிகாரிகளும் எல்லாருடைய ஆதரவோடையுமே இதை வந்து வல்லரசு நாடுகள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புமே இப்ப வந்து தோன்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் சிரியாவில சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமெரிக்க பிரஜையும் விடுவிக்கப்பட்டு அவருடைய ஜோர்டான் நாட்டுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காரு. சோ இது மூலியமா இந்த போர் வந்து முடிவுக்கு வந்துட்டு இருக்கு, அடுத்தது சிரியாவில ஒரு மாற்றம் நிகழப்போகுது அப்படின்றதும் இது மூலியமா தெரிய வருது.